இப்போ வாழைத்தண்டு சட்னிக்கு வந்து வாழைத்தண்டை நல்லா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு கை நிறச்சிருக்கும், இந்த அளவுக்கு ஒரு கை தான். நான் இது 2 பேர் சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆயில் ஊற்றி இது வாழைத்தண்டை அப்படியே அடுப்பை கம்மி பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாழைத்தண்டை வதக்கி தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வறுபட்டதுமே ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு. நீங்கள் வாழைத்தண்டு அதிகமாக சேர்க்கும்போது மற்றது எல்லாமே அதிகமாக சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, நான் கொஞ்சமாக ஒரு கை அளவு எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே அளவு கம்மியாக போட்டுக்க. 2 காஞ்ச மிளகா, இதெல்லாம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு சின்ன துண்டு தேங்காய், சின்னதாக கொஞ்சமாக தேங்காய் போட்டால் போதும். இதையும் அப்படியே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சமாக புளிப்பு எவ்வளோ தேவையோ அது தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு வாழைத்தண்டு இதையும் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு இதை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாழைத்தண்டையும் போட்டு அரைச்சிட்டு கடைசியில் கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டி இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கெட்டியாக வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் கொஞ்சம் கொஞ்சம் கூட கலக்கிக்கலாம். இது ஒரு 2 பேர் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு இருக்கும். நான் சாதத்துக்கும் இது நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைத்தண்டு சாப்பிடாதவங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.